எப்படியோ வீட்டில் கன்வின்ஸ் பண்ணி நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சாச்சா.
ஆ ஆமாண்டி.
இனிமேல் நம்ம சண்டையே போடக்கூடாது, சரியா?
ஆ சரி சரி.
சரி, அன்னைக்கு இல்லாமல் ஆண்டனிக்கு ஒரு சேஞ்ச் இருக்குது, என்னன்னு சொல்லி பார்க்கலாம்.
ஆரம்பிச்சிட்டா வழக்கம் போல. எப்பயும் போல தான்றி இருக்க, எனக்கு ஒன்றும் தெரியலையே, நீயே சொல்லு.
சீ, ஒரு சின்ன விஷயத்த கூட உன்னால் கண்டுபிடிக்க முடியல. இது செட் ஆகாது, நம்ம விட்டுறலாம்.
இந்த சின்ன விஷயத்துக்கேண்டி இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க?
உனக்கு இது சின்ன விஷயம் ராகவா, எனக்கு அப்படி கிடையாது. தயவு செஞ்சு நீ விட்டு, let's break up. இனிமேல் நம்ம சண்டையே போடக்கூடாது, சரியா?
போடி போ, இதுக்கு தானே ஆசைப்பட்ட, ஒரு நாள் வருத்தப்படுவடி.
செத்துருவேன் நான் இப்ப வீட்டுக்கு போயிட்டு. ப்ரோ ப்ரோ எனக்கு தெரியாம வருது ப்ரோ. இப்போ
அப்புறம் என்னடா மச்சான் ஆச்சு?
அப்புறம் என்ன, வேற பையனை கல்யாணம் முடிச்சிட்டா.
என்னடா மாப்பிள்ள சொல்ற, இதுக்கெல்லாமாடா பிரேக்கப் பண்றாங்க?
பண்றாங்க மச்சான்.
சரி சரி விட்றா மச்சான், ஃபீல் பண்ணாதடா, சரியா?
ஃபீல் பண்றதா மச்சான், அவ தான்டா ஃபீல் பண்ணிருக்கா. அப்ப
என்னடா சொல்ற?
தலைவா, அந்த பாண்டிய மாலாஜி எங்க தலைவா இருக்கு?
ஆ, இப்படியே போய் ஸ்ட்ரைட்டா போனீங்கன்னா அங்கனக்குள்ள இருக்கு தலைவா.
ரொம்ப நன்றி தலைவா. வரியா தலைவா?
இல்ல புரியல.
அப்படியே ரூம் வரைக்கும் வந்துட்டு போறியா தலைவா?
ஏய் அடிச்சு புண்டா அவனை ஓடுறாங்க.
சாரிப்பா டிஸ்டர்பன்ஸ் தலைவா. ப்ரோ ப்ரோ அந்த அட்ரஸ் எங்க இருக்கு தெரியுமா ப்ரோ?
ப்ரோ அப்படியே போயிட்டு இங்கனக்குள்ளே போனீங்கன்னா அங்கனக்குள்ளே இங்கனக்குள்ளே வந்து அங்கன ஒன்று இருக்கும் ப்ரோ.
ரொம்ப நன்றி தலைவா, அழகா இருக்கீங்க தலைவா.
ரொம்ப thanks தலைவா.
ரூம் போடுவோமா தலைவா?
டேய் அவனா நீ அடிச்சுங்கன்னே அவனை புதச்சு விட்ருவேன், ஓடி போயிரு ஒழுங்கா.
சும்மா தலைவா.
ஏத்தா எலியாடா, நீ என் வாழ்க்கையே போச்சு.
சப்போட்டா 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 பழம் கிலோ நூறு கிலோ நூறு.
சப்போட்டா ப்ரோ.
டேய் கூதிமானே, சப்போட்டா பழம் வித்துட்ருக்கேன்டா.
சாரி தலைவா, என்ன இன்னைக்கு ஒரு கஸ்டமரும் கிடைக்க மாட்டான்.
இப்போ எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? என்ன விஷயம் டக்குன்னு சொல்லு, எனக்கு வேலை இருக்கு.
எனக்கு உன் கூட வாழணும் போல இருக்குடா டே.
ஏன் நீ என்னைய கழட்டி விட்ட மாதிரி அவன் உன்னைய கழட்டி விட்டானா?
அப்படி பண்ணா கூட பரவாயில்ல, அவன் எல்லாத்துக்குமே கழட்டி விட்டுட்டு இருக்கான்டா.
இல்லை புரியலை.
அவன் கேடா, அவன் எல்லாத்துக்குமே முட்டி போட்டுட்டு இருக்கான்டா.
நான் இவ்வளோ நாள் உண்மையிலே ரொம்ப சோகமாக இருந்தேன்டி, ஐயோ என்னை விட்டு போயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
கல்யாணம் பண்ணிக்கலாம்டா நம்ம ரெண்டு பேரும். சாரிடா, நான் தப்பெல்லாம் உணர்ந்துட்டேன்டா.
ஏய் நீ என்ன நினச்சிட்டு இருக்க, நான் மறுபடியும் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேனா? ஏ சீ வைடி.
நான் அப்புறமா கூப்பிட்றேன்டா.
ஏய் கூப்பிட்றாத.
ஹலோ, யாரு?
ப்ரோ, நான் காவியா புருஷன் பேசுகிறேன் ப்ரோ. எதுக்கு ப்ரோ என் பொண்டாட்டி கால் பண்ணீங்க?
சும் சும்மா தான் ப்ரோ கால் பண்ணேன்.
இனிமேல் அவளுக்கெல்லாம் கால் பண்ணாதீங்க ப்ரோ.
சரி ஓகே ப்ரோ, கால் பண்ணல.
இதான் ப்ரோ என் நம்பர், இனிமேல் எனக்கு கால் பண்ணுங்க ப்ரோ.
ஏ சீ கேத்தாளி மணி வைடா கிறுக்கு கூதி.
ப்ரோ ரொம்ப வருஷமாக நானும் ஒரு பொண்ணும் love பண்ணோம் ப்ரோ. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷமாக love பண்ணோம். இப்போ என்னென்னா வீட்டில எல்லாம் பேசி கல்யாணம் ஸ்டேஜ் வரைக்கும் போயிடுச்சு ப்ரோ. அப்புறம் எங்களுக்குள்ளே நடந்த ஒரு சிறு சிறு பிரச்சனையினால் கல்யாணம் நின்றுச்சு. கல்யாணம் நின்றுட்டு அவள் இன்னொருத்தனை கட்டிக்கிட்டா ப்ரோ. அவனை கல்யாணம் பண்ணி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் சம்திங் வாழ்ந்துருப்பா ப்ரோ. கன்சீவ் ஆனதுக்கப்புறம் அவன் கேன்றது அவளுக்கு தெரிஞ்சிருச்சு ப்ரோ. எல்லாத்துக்கிட்டேயும் போய் முட்டி போடுறது வாங்கிறது எல்லாமே பண்ணி இவள் பார்த்து எல்லாம் தெரிஞ்சு போச்சு ப்ரோ. தெரிஞ்சு பெரிய பஞ்சாயத்தாகி இப்போ டிவோர்ஸ் வாங்கிட்டு திரும்ப வீட்டுக்கே வந்துட்டா ப்ரோ. இப்போ எனக்கு ஃபோன் பண்ணி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகிறா ப்ரோ. இது ஒரு கண்டென்ட்டாக ஒரு வீடியோ போடுங்க ப்ரோ.